ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து 20வது வாரத்தில் இருக்கிறோம். ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட 4.5 மாதங்கிட்ட நம்ம வந்து இந்த சீரீஸை போட்டுட்ருக்கிறோம். இதில் வந்து இப்போது இதில் முக்கியமான எல்லா வீடியோலையுமே நம்ம முக்கியமான நிறைய விஷயங்கள் பேசுவோம். இதுலேயும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். அதில் என்னென்னா, என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம், ஏதாவது விற்றுருக்கிறோமா, என்ன ஸ்டாக் வாங்கியிருக்கிறோம், ஏன் வாங்கியிருக்கிறோம், என்ன பிளான் வந்து ஃப்யூச்சர் பிளான் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சால் முழுமையாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஹை லெவலில் ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நான் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்லாம் காட்டுறேன். இது நம்ம வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஷீட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம கீழே இருக்கிற ஒரு இதை பார்ப்போம். இந்த இமேஜை வந்து நான் வீடியோவோட ஆரம்பத்துலேயும் நான் வந்து போட்டிருப்பேன். அதை நீங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது முன்னாடி போய் போய் பார்த்துக்கலாம். இதில் 4வது வாரத்தில் பார்த்தோம், இந்த சீரிஸ் ஆரம்பிச்சது டிசம்பர் 15 கிட்ட. கிட்டத்தட்ட நான் ஒரே நாளில் எல்லாமே வாங்கலை, 15 கிட்ட 2.8% வந்து ஒரு 4வது வாரத்தில் வந்து நமக்கு ஏறி இருக்குது. அப்போ தான் முதல்ல பாசிட்டிவ்லேயே போயிருக்கிறோம். அதுக்கப்புறத்துலேருந்து மார்க்கெட்டும் கீழே தான் விழுந்துக்கிட்டு இருக்குது. நம்ம போர்ட்ஃபோலியோவும் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து மேலே ஏறி இருக்குது. இப்போ அந்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுது, நல்லா தெரியுதா? நல்லா தெரியும். அதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் சரி, டாப் மியூச்சுவல் ஃபண்டும் சரி, நிஃப்டி 50யோட நம்ம பெட்டராக தான் எல்லா வாரமும் பண்ணியிருக்கிறோம். சில வாரங்கள் வந்து நம்ம வந்து சரியாக பண்ணலை. அது வந்து காரணம் என்னென்னா, ரொம்ப டவுன் டர்ன்லேயே நம்ம வந்து போய்கிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து ஆரம்பத்தில் வாங்கினதுக்கப்புறம் நம்ம எதுவுமே வந்து ஆவரேஜோ எதுவுமே பண்ணலை. அப்போ வந்து அது கீழே போன டைமு இந்த 4-5 மாதங்களில் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணியிருந்தோம். அதனால் அது வந்து நல்லாவே பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்துச்சு ஒரு கடந்த ஒரு 2-3 வாரமாக. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ லாஸ்ட் வாரமும் இந்த வாரமும் நம்ம வந்து ஒரு கொஞ்சம் பணத்தை வந்து போட்டுக்கிறோம் ஒரு 4 மாதத்துக்கு அப்புறமாக. அது எதுக்கு அப்படின்னா, நம்மளோட ஐடியா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸை காட்டணும். SIP, mutual fund, lump sum amount, எப்போ பணத்தை போடணும், எப்போ பணத்தை எடுக்கணும், அதை எல்லாத்தையுமே வந்து இந்த சீரீஸில் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். அதுபடி பார்க்கும்போது லம்சம் அமௌண்ட் வந்து பம்ப் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அதனால் வந்து பம்ப் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்கேலிங் படி பார்க்கும்போது 1:10ன்னு வச்சுக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 36,000 கிட்ட வரும் ஒரு வருஷத்துக்கு. நம்ம வந்து 3 mutual fund, large, small, mid 3லேயும் போடுறோம். 3000, அப்போ 12 மாதத்துக்கு 36,000 வரும். அதை வந்து நம்ம 36,000 ரூபாய்க்கு நம்ம வந்து ஸ்டாக்ஸ் வாங்க முடியாது. நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ அதை டைவர்சிஃபைடாக மாற்ற முடியாது. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா 10 வச்சுக்கிறோம். ரேஷியோ வந்து 10 ரேஷியோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 3,60,000 ரூபா அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு கணக்கு வச்சுக்கிறோம். mutual fund வந்து 36,000. அப்போ தான் ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ண முடியும். இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து 1 lakh வச்சு நான் காமிச்சிருந்தேன். ஆனால் வந்து அது கரெக்டான ஸ்கேலிங் கிடையாது. அதனால் 3.6 அப்படிங்கிறத வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2 வாரத்தில் இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா 2.6 நம்ம பாசிட்டிவில் போயிருக்கிறோம். இது வந்து mutual fund இன்னும் மைனஸில் தான் இருக்குது, -0.56. இது நிஃப்டி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து -2.32ல் இருக்குது. இதான் வந்து இது நம்ம போர்ட்ஃபோலியோ நல்லா ஏறி இருக்குது, எல்லாமே இதாக இருக்குது. ஏன் நமக்கு வந்து திடீர்னு இந்த ஒரு சேஞ்ச் நல்ல ஒரு அப்சைடுக்கு மாறதுக்கான காரணங்களும் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட 4% இருந்துச்சு. மியூச்சுவல் ஃபண்டுமே ரொம்ப பாசிட்டிவ்ல தான் இருந்துச்சு வியாழக்கிழமை. அப்புறம் ஃப்ரைடே ஃபாலில் வந்து இது வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. நம்ம போர்ட்ஃபோலியோமே ஒரு 1.5% கம்மியாயிட்டு இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இப்போ வந்து அடுத்தது இது வந்து நம்மளோட இது கம்பேரிசனுக்காக வச்சுக்கிறோம். இது எத்தனை வாரம் அப்படின்னு பார்த்தா இதைத்தான் நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி. கடந்த ஒரு 6 வாரங்கள் வந்து mutual fund வந்து நம்மளை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஒரு 0.5 டிஃப்ரென்ஸ் தான், 0.51 டிஃப்ரென்ஸு இல்லை 1.5 டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும். என்னதான் இருந்தாலும் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் தான். அது வந்து mutual fund நம்ம கீழே தொடர்ந்து இருக்கும்போது நம்ம ஆவரேஜ் பண்ணியிருந்தோம். அதனால் அதோட இது இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா இது ஹை லெவலில் உள்ளது. இப்போ இதை தான் நான் சொல்லியிருந்தேன். ஸ்டாக்ஸ் லெவலில் வச்சுக்கிறோம், இண்டிசஸ் லெவலில் வச்சுக்கிறோம், ப்ரீஷியஸ் மெட்டல் லெவலில் வச்சுக்கிறோம். ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து ப்ரீஷியஸ் மெட்டல்லாம் நான் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் ஒரு 30% மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வந்து என்ன செஞ்சு ஆரம்பத்தில் வந்து என்னால் நான் வந்து சரியாக வாங்கலை. டிசம்பர் டைம்லேயே வந்து ஒரு 3 மாதம் கிட்ட கீழே விழுந்துருந்துச்சு. அதனால் நான் ஸ்டாக்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். அது கூட அந்த ஃபால் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி ஒரு ஏப்ரல் கிட்டத்தட்ட மார்ச் வரைக்கும் வந்துருச்சு, கூட ஒரு 3 மாதம். அதனால் கடைசி அதுக்குள்ளே பார்த்தா கோல்டு வந்து கொஞ்சம் ஹையாக போயிட்டு அதனால் அதை கடைசி வரைக்கும் வாங்க முடியல. இப்போ வாங்குறது வந்து எனக்கு ஒரு நல்ல விலையாக தெரியல, அதனால் அதை வாங்காமே விட்டேன். இண்டிசஸ் வந்து சும்மா தான் கொஞ்சோண்டு வாங்கி வச்சுக்கிறேன், அது ஒரு சின்ன அமௌண்ட் தான். இதுக்கப்புறம் இது 6%, இது 2% இருக்குது. இதில் கால்குலேஷன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்குது. நம்ம இப்போ அமௌண்ட் படி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3.3993 3.393 வந்து லேக் வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் தான் வந்து பேலன்ஸ் வச்சுக்கிறோம். அதை நம்ம எதில் போட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம டிசைட் பண்ணணும். இதில் மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 மாதம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். அதனால் இது 15,000 இது வந்து காட்டுது. அதுதான் ஸ்கேலிங் நான் சொன்ன மாதிரி இது 36 வரும் ஒரு வருஷத்துக்கு. இது வந்து ஒரு வருஷத்துக்கு 3.6 வந்து அலோடு. அப்போ தான் வந்து நம்ம டேரெக்டாக கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சரியாக இருக்காது, கரெக்டாக வராது. இது 2.6%. இதில் கோல்டு பீசன்ஸ் 15% அப்பில் இருக்குது. நம்ம portfolio 2% அண்டு இண்டிசஸ் வந்து -4%. இல்லை இண்டிசஸில் mutual ஃபண்டில் பார்த்தோம் அப்படின்னா -3, +2.49, அப்புறம் -0.59 வந்துருக்கிறோம். இதில் லார்ஜ் கேப் மட்டும் தான் பாசிட்டிவில் போயிருக்குது. மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் இன்னும் நெகட்டிவ்ல தான் இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம mutual fund பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஸ்டாக்ஸ் பார்க்க வரோம். ஃபஸ்ட்டு ஹை லெவலில் உள்ளதை கீழே பாருங்கள். இதுதான் வந்து ஹை லெவலில் உள்ள கேல்குலேஷன் போட்டு அதே தான் இதை தான் வந்து அங்கே போட்டிருப்போம். இதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம பேஜில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருப்பேன். அதே வேல்யூ தான் மேலேயும் அப்டேட் பண்ணியிருப்பேன். இந்த சைடில் இருக்க டேபிள் என்னது அப்படின்னா இது வந்து எவ்வளோ நாளாக நம்ம வந்து வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு, 132 டேஸ் ஆச்சு. இது டிசம்பரில் மூலம் ஆரம்பிச்சது. அதை பார்த்தோம் அப்படின்னா லார்ஜ் கேப்பே இன்னும் -3% தான் இருக்குது. அப்புறம் மிட் கேப் பார்த்தோம் அப்படின்னா -18% இருக்குது. இது ஸ்மால் கேப் பார்த்தோம்னா -13% இருக்குது. நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டாக 2 வீக்ஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து அதிகமாக மிட் கேப் தான் வச்சுருந்தேன். அப்போ கூட வந்து நம்ம இவ்வளோ தூரம்லாம் -18லாம் இல்லை, -10 -9 அந்த லெவலில் தான் ஏதோ போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது தொடர்ந்து ஆவரேஜ் பண்ணதன் மூலமாக இப்போ வந்து ஓவராலாக வந்து மிட் கேப் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குது, மிட் கேப் வந்து 2.27% இதாகிருக்குது. இதுதான் வந்து இதுதான் ஆவரேஜ் பண்ணுறதோட பெனிஃபிட்டு. அது கீழே இறங்கக்கூடிய மார்க்கெட்டில் ஆவரேஜ் பண்ணோம் அப்படின்னா மேலே ஏறும்போது அதோட ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அதுதான் இதோட அட்வான்டேஜ். இப்போ நம்ம கீழே பார்க்கலாம் ஸ்டாக்ஸ் படி இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று நிறைய நெகட்டிவ்ல இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவேன். அது ஏன் அப்படின்னா இப்போ மார்க்கெட்டுமே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பத்தாவதுக்கு நான் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் புதுசாக ஆட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் சில ஸ்டாக்ஸு. அது என்னென்னா இந்த ஐடி தான். ஐடியில் தான் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். இது இந்த வாரம் பண்ணல, இதுக்கு முந்தின வாரமே பண்ணிட்டேன். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவ்ல இருக்குது. இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. டாடா எக்ஸெல்லாம் 20+ இருந்துச்சு, 20%க்கு மேலே. அது வந்து இப்போ லாஸ்ட்டாக ஃப்ரைடே விழுந்த ஃபாலில் கொஞ்சம் இதோட அதில் கொஞ்சம் இம்பேக்ட் ஆகிருக்கு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. டாடா எக்ஸலுமே 20%க்கு மேலே தான் இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரத்தில். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஐடி இண்டெக்ஸ்லேயுமே கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணியிருந்தேன். இல்லை டாடா மோட்டார்ஸ் வந்து நம்ம இந்த மாதம் தான் வாங்கினோம், ஏப்ரல் மாதத்தில். அது கொஞ்சம் பல்காக வந்து நம்ம போட்டுக்கிறேன் ஆட்டோ செக்டாரில். அது ஒரே ஒரு இதுதான் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து ரிஸ்க் எடுத்துருக்குது. மிச்சம் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு நம்ம சொன்ன மாதிரி ஒரு லெவல் ஒரு ஸ்டாக்கில் 5%க்கு மேலே நம்ம வந்து அதிகமாக போடக்கூடாது, பொசிஷன் சைஸிங்னு சொல்லக்கூடிய இது இருக்குது. அதனால் ஒரு ரொம்ப போடக்கூடாது அப்படின்னு இருக்குது. 1-2 ஸ்டாக்ஸ் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து போட்டிருப்போம். உதாரணத்துக்கு பாலிசி பசார் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது 10,000 இருக்குது, இது கொஞ்சம் அதிகம் தான், 7 இது அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இப்போ 10,000ங்கிறது வந்து இப்போ பெரிய அமௌண்ட் கிடையாது. ஏன்னா இப்போ ஓவரால் வேல்யூ வந்து போர்ட்ஃபோலியோ சைஸ் வந்து பெருசாகிடுச்சு. முன்னாடி தான் 1 lakh, 1 லேக்குக்கு 5%ங்கிறப்போ 5,000 வரும். இப்போ 3.4 லேக்குக்கு நம்ம 5% போட்டோம் அப்படின்னா 15,000க்கு கூட தான் வரும். 15,000 to 17, 16 கிட்ட வரும். அப்போ வந்து அதுக்கு கீழே அதுக்கு மேலே ஏதாவது ஒரே ஸ்டாக்கில் போடக்கூடாது. அப்படி பார்க்கும்போது 1-2 ஸ்டாக்ஸ் வந்து இருக்குது. டாடா மோட்டார்ஸ், பாலிசி பஜார், அதேமாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து இன்னமும் வந்து அதிகமாக ஆட் பண்ண மாட்டேன், தேவைக்கு ஏற்றபடி மட்டும் தான் ஆட் பண்ணேன். இது வந்து நான் ஒன்று பண்ண ஒரு சேஞ்ச். இதுக்கு அடுத்தால என்ன பண்ணேன் அப்படின்னா இது MON 100 அப்படின்ட்டு. இது என்னென்னா வெளிநாட்டு யூஎஸ் ஸ்டாக்ஸை வந்து நம்ம ஃபண்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதை வந்து அதில் ஆப்பிள் அதேமாதிரி எல்லா டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் நிறையவே இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கிறோம். இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா நான் கொஞ்சம் பல்காக அமௌண்ட் பண்ணிக்கிறேன். இது எதுக்குன்னா போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு டைவர்சிஃபைடாக வச்சுக்கணும் அப்படிங்காக போட்டுக்கிறேன். இப்போ அதில் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வாங்கி இந்த வாரம் ஸ்டார்டிங் வாங்கியிருப்பேன். இந்த வாரம் ஸ்டார்டிங் தான் நினைக்கிறேன். இந்த வாரம் ஸ்டார்டிங் வாங்கினேன்னா இல்லை லாஸ்ட் வாரம் கடைசியில் வாங்கினான்னு தெரியல. ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே தான் வாங்கியிருந்தேன். அதில் பார்த்தாலும் நம்ம வந்து 3.14% வந்து இதாகிருக்குது. இது வந்து 3.14ங்கிறப்போ அதோட வேல்யூக்கு கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே அதிகம். இது 3000 கிட்ட காட்டுது. அப்போ பார்க்கும்போது ஓவராலாக போர்ட்ஃபோலியோவில் ஒரு 1%க்கு மேலே இது மட்டுமே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிட்டேன். இதில் ஒன்று ப்ராப்ளம் என்ன அப்படின்னா இந்த இதில் நான் வந்து கொஞ்சம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது இன்னும் நான் ஒரு ஐடியா கிடச்சோன்னு உங்களுக்கு சொல்கிறேன். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு யூஎஸ் மார்க்கெட் ஒரு உதாரணத்துக்கு யூஎஸ் மார்க்கெட் வந்து திங்கக்கிழமை ஒரு 2.5% ஏறி இருக்குது அப்படின்னா அதே மாதிரி இது எவ்வளோ ஏறுது அப்படிங்கிறத நான் வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறேன். ஆனால் வந்து 2.5% ஏறுச்சு அப்படின்னா இது வந்து 2.5% ஏறல. அதுதான் வந்து காரணம். அது எதனால் அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது எல்லாம் கரெக்டாக சிங்க் ஆகுதா அப்படின்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறதை குறைச்சிட்டு எது வந்து கரெக்டாக அந்த ஃபண்டோட மேட்ச் ஆகுதோ அதே மாதிரி உள்ள இது வந்து வாங்குறது வந்து பெட்ரு அப்படிங்கிறத நான் நினைக்கிறது.
கரன்சி எல்லாமே வந்து கம்பேர் பண்ணி போடுறாங்களா, இல்லை ஆர்பிஐ ரூல்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட ரூல்ஸ்னால எது நடக்குதா என்ன ஏதுன்னு தெரியல. இப்போதைக்கு நான் வந்து கம்பேர் பண்ணுவோம். ஆனால் 2.5னா இங்கேயும் 2.5 ரெண்டும் டேரெக்டாக வந்து இப்போதைக்கு அது வந்து ரைஸ் ஆகிற மாதிரி தெரியல. அதனால் அதை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரிஸ்க் எடுத்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கிடுங்க. இதுதான் இப்போ உள்ளது. இதுதான் ஓவரால் போர்ட்ஃபோலியோ. இதை பிளான் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் சுந்தரம் ஃபைனான்ஸை மட்டும் நான் வந்து விற்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஏன்னா வந்து 20க்கு மேலெலாம் போச்சு 20%. அது வந்து அந்த ஒரு இடத்துல வந்து ஹாவர் ஆகிட்டு இருக்குது. அது வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இது கூட சேர்ந்த பஜாஜ் ஃபைனான்ஸு அதெல்லாம் வந்து அந்த லெவலை வந்து தாண்டி பிரேக் அவுட் ஆகி முன்னாடி எப்பவுமோ வந்து முன்னாடி போயிடுச்சு. ஆனால் இதா மாதிரி, அதாவது சுந்தரம் ஃபைனான்ஸ், சோழமண்டலா ஃபைனான்ஸு, அப்புறம் முத்தூட் ஃபைனான்ஸு, பஜாஜ் ஃபின்சர்வ், இதேமாரி வட்டிக்கு விட்டு இது பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா பிரேக் அவுட் ஆகிற நிலமையில இருக்குது அதோட அப்பர் லிமிட்டில். ஆனால் பிரேக் அவுட் ஆகுமா இல்லை கீழே போக போதான்னு வந்து நமக்கு வந்து தெரியலை சரியாக. அதனால் ஒரு வேளை டேர்ன் பேக் ஆக கூட செய்யலாம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்பேன். ஒரு வேளை எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் இது மேலே போகிற மாதிரி தெரியல அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அதை புக் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட்டை வந்து வேறு இதில் வந்து போடுவேன். இதில் பிடிசி வந்து 25 கிட்ட 25% வந்து ப்ளஸில் இருக்குது. இதை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எனக்கு இப்போதைக்கு விற்கணும்னு எனக்கு வந்து ஒரு ஐடியா இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு ரொம்ப நாளுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். இது அமௌண்ட் ஆனால் நான் ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே கம்மியான அமௌண்ட் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்டாக்ஸு, நல்ல ஸ்டாக்கு. இப்போ வாங்குறவங்களுக்கு அந்த அளவுக்கு profit கொடுக்குமான்னு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு நல்ல இதாக நான் நினைக்கிறேன். நான் ஸ்மால் கேப்பில் வாங்கின ஒரே ஒரு ஸ்டாக் வந்து இந்த ஒரு ஸ்டாக் தான் இப்போதைக்கு நான் வச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம ஃபார்மாவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒன்றே வச்சுக்கிறோம். இந்த ஃபார்மாவை வந்து நான் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு ஏம் பண்ணிக்கிறேன். அப்புறம் நிப்பான் அசட்டு, இதோட சார்ட்டும் நல்லா இருக்குது. அப்புறம் இப்கா லேபு, இதையும் வந்து நான் இது பண்ணலான்ட்டு இருக்கிறேன். வரக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு ஆவரேஜ் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா இந்த இப்கா, நிப்பான் அசட் மேனேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அல்கம் வந்து கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. அதை கொஞ்சம் யோசிச்சு தான் நான் முடிவு எடுக்கணும். அப்புறம் கொச்சின் ஷிப்யார்டு, இந்த 4 ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் அதனால் ஆவரேஜ் பண்ணலாம். இனி வரக்கூடிய கன்ஃபார்ம் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது, இனி வரக்கூடிய டைமில் பண்ணலாம். இதுக்கப்புறமா ஒரு விஷயம் என்னென்னா, நான் அந்த இதுக்கு மேலே வாங்கின அமௌண்ட் வந்து ஏன் இவ்வளோ நாளாக கழிச்சு இப்போ வாங்கினேன் அப்படின்னா, அந்த ஒரு பெரிய ஃபால் விழுந்துச்சு அதனாலயா அப்படின்னு கேட்டால் அதனால் கிடையாது. எப்போதும் மார்க்கெட் கிராஷ் ஆகுது அப்படின்னா நான் போய் ஓடி போய் வாங்கக்கூடிய ஆள் கிடையாது. அது கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து இது பண்ணேன். அது கிளாரிட்டி கிடச்ச பிறகு. ஏன்னா வந்து கீழே ஒரு ஃபால் விழுது அப்படின்னா பொதுவாக வந்து அதோட ப்ரொஃபஷ்னல்ஸ் வந்து லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி வெளியே தான் எடுக்க பார்ப்பாங்க தவிர ஒரு நியூபி மாதிரி உள்ளே போய் வந்து பணத்தை போடுறது வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல ஐடியா கிடையாது.
அதனால் நான் அந்த டைம் வைக்கல, அது கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் தான் வச்சுருந்தேன். ஆனால் அந்த டைமில் வச்சுருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருந்திருக்கும். ஆனால் நான் அந்த ரிஸ்க்லாம் எடுக்க விரும்பலை. இதுதான் இந்த வாரத்துக்கான எல்லா அப்டேட்டும். ஓரளவு நான் எல்லாமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களையும் இதை வந்து கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள் இந்த சீரீஸை முடிஞ்சால். ஏன் அப்படின்னா இதில் வந்து நான் இன்னும் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய காலங்களில் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். அது இந்த போர்ட்ஃபோலியோவை வந்து எப்படி செட் பண்ணுறது, எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுவேன். நான் வந்து ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இந்த சைடில் போட்டிருக்க டேபிளுக்கான காரணமே அதுதான். நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பணம் போட்டுக்கிட்டே இருந்திருந்தேன் அப்படின்னா அப்போ இருந்த டைமில் நான் வந்து இன்னும் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நான் நெகட்டிவில் இருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் நெகட்டிவில் இருக்குன்ட்டு அது ஆவரேஜ் பண்ணியுமே நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இது இல்லை. இதே நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து அதோட நம்ம வந்து பெட்டராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னமும் வரக்கூடிய காலங்களில் தான் வந்து இன்னும் அதோட ரிசல்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.